Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலாவோட கையில் முழுக்க நிறைய காயம் வந்து பட்டிருக்கு. இதனால சோழன் வந்து நிலாவுக்காக வந்து ஐஸ் கியூப்ல வந்து ஒத்தடமெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நிலா வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படி இது கிடைச்சதுன்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்கள் கை வலியில் இவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த வேண்டுதலெல்லாம் செய்யணுமா, எதுக்காகங்க இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து கோவில் பூசாரி வந்து, ஆமாம் நீங்கள் வேண்டுதல் பண்ண நீங்கள் எல்லாருமே அடுத்ததாக பொங்கல் வைக்கணும்னு சொன்னதும் உடனே வந்து இங்கே பாருங்க, நீங்கள் பொங்கலெல்லாம் ஒன்றும் வைக்கவே வேண்டாம், தயவு செஞ்சு வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கட்டுங்க, எல்லாம் பண்ணிட்டேன், இந்த பொங்கல் வைக்கிறது தானே என்னால் முடியும்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு அந்த பொங்கல் வைக்கிற வேலையும் வந்து செய்கிறாங்க. இதனால மனசுக்கு ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க சோழன் ஒரு பக்கம். அவளால் வந்து நமக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறா நம்ம குடும்பத்துக்காகன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம வானதியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கோவிலில் இருக்க ஏற்பாடை பார்த்ததுமே வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இது ஏற்பாடெல்லாம் எக்கச்சக்கமாக பலமாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உனக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னதும் இதை கேட்டு ரொம்பவே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. யாரை கேட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க, பாண்டி மட்டும் தான் என் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படி இப்படி நல்லா எவ்வளவோ சொல்கிறாங்க. நான் செத்துடுவேன் அப்படி இப்படி நல்லா மிரட்டினா கூட அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, நான் கண்டிப்பாக பாண்டியை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க. அதையும் மீறி வானதியோட அண்ணான்னு சொல்லிட்டு எல்லாருமே வானதியோட கையை இழுத்து பிடிச்சிட்டு வந்து நீ உங்க கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதமாக சொன்னதும் வானதியால் அதுக்கு மேலே தடுக்க முடியறதில்ல. அதனால வானதி சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியால இருக்க மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாருங்க நான் சொல்றதை கேளுங்க, என்னுடைய வயிற்றுல வந்து பாண்டியோட குழந்தை வளருது, வேணும்னா கிட்ட வாங்கிட்டு வாங்க, இப்பவே டெஸ்ட் பண்ணி கூட நான் சொல்றேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க எல்லாரும். இன்னொரு பக்கம் வந்து ரொம்பவே வந்து வருத்தத்துல இருக்காங்க வானதியை நினைச்சு. இப்ப வானதி கழுத்துல வசந்தோட ஃப்ரெண்டு தாலி கட்டுவானா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.